வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க. வாஸ்து பரிகாரம் என்பது வந்து நிச்சயமாக கிடையாதும்மா.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
மரங்களில் வந்து சில மரங்களில் வந்து வைக்கக்கூடாதுமா. இது சித்தர்கள் நாளை ஞானிகள் வந்து அந்த காலத்திலேயே நமக்கு சொன்ன விஷயங்கள். வீட்டுக்குள்ளே வந்து இந்த எட்டு மரம் இருக்கக்கூடாது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்து பஞ்சபூதங்களுடைய அருளை பெறுவது தான் வாஸ்து. வாஸ்து பரிகாரம் என்பது வந்து நிச்சயமாக கிடையாதும்மா. பழைய வீட்டை வாஸ்து திருத்தம் செய்யும் பொழுது வந்துங்க நிச்சயமாக வெற்றி கிடைக்குமா. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மருமகள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த வீடு தகராக இருந்தாலும் குழந்தை பிறக்கின்ற வரை கண்டிப்பாக கற்களை இடிப்பதோ வீட்டை ஏதாவது செய்வதோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய செய்யுகின்ற தொழிலில் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்பார்கள்.
சார், பணம் வர்றதுக்கு ஏதாவது வாஸ்து வழி இருக்கா?
அருமையாக இருக்குங்கம்மா.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஆதி அருள் டாக்டர் அசோகன் அவங்க கிட்ட வாஸ்துவை பற்றின தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி இந்த நிகழ்ச்சியை துவங்குகிறேன். வணக்கம்
சார். வாஸ்துவை பற்றி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். முதல்ல வாஸ்துனா என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுங்கள்.
நார்மலாக அந்த காலத்துலேருந்து நம்ம வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம். வீடுங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், கோவில் மாதிரி. அந்த கோவிலை உருவாக்குவதற்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்து பஞ்சபூதங்களுடைய அருளை பெறுவது தான் வாஸ்து. அதை வந்து கரெக்டான விகித சராசர விகிதத்தில் அமைக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பு கொடுக்குங்கம்மா. அதுதான் வாஸ்துங்கிற ஒரு அற்புதமான கலை.
வாஸ்துவை பற்றின தெளிவான விளக்கம் சொன்னீங்க. வாஸ்துக்கு பரிகாரங்கள்லாம் இருக்கும்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாம்மா. வாஸ்து பரிகாரம் என்பது வந்து நிச்சயமாக கிடையாதும்மா. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்து பஞ்சபூதங்களை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு விதத்திலும் கட்டுப்படுத்த முடியாது. அதாவது நீர் அப்படின்னா நீராக தான் இருக்கும். நீரை வந்து நம்ம சுனாமியாக மாற்றிடக்கூடாது. அது அதனுடைய கண்ட்ரோல் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீரை கரெக்டாக வச்சுக்கணும், நெருப்பு கரெக்டாக வச்சுக்கணும், காற்றை கரெக்டாக வச்சுக்கணும். இந்த இதில் வந்து பரிகாரம் என்பதற்கு வழியே இல்லை. அதை வந்து சில பேர் வந்து பரிகாரம் உண்டுன்னு சொல்லி கம்பியெல்லாம் போட்டுட்ருக்குறாங்க, கேள்விப்பட்டிருக்கிறோம். பட் கம்பியெல்லாம் வேலை செய்யாதுங்கம்மா. வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா நமக்கு சென்னை, மும்பை இந்த மாதிரி சிட்டிலெல்லாம் பார்க்குறப்போ மேலே லைன் போயிட்டு இருந்தது முதல் ஒயர்கள். இப்போ கீழே பூமி கீழே கொண்டு வந்துட்டாங்க. சில இடத்துல மேலேயும் போயிட்டுருக்குது. நமக்கு எப்படியும் வீட்டை சுற்றி ஒரு வீதியில் கம்பி இல்லாமல் இல்லை, கம்பி இருந்துட்டு தான் இருக்குது. செப்பரேட்டாக கம்பி போடுறதுனாலையும் ஒன்றும் பெருசாக வாஸ்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நிலம், நீர், காற்று, ஆகாயத்தினுடைய அளவை எக்ஸாக்டாக நம்ம கரெக்டாக அமைக்கும் பொழுது நிச்சயம் நிச்சயமான வெற்றி கிடைக்கும்.
ஸோ வாஸ்துவோட பரிகாரம்னு தெளிவாக சொன்னீங்க. பஞ்சபூதத்துக்கும் இறைவனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு சார்?
அதாவது வந்துங்க, இறைவனே பஞ்சபூதமான வடிவில் தான் இருக்கிறார். நிலமாகவும் நீராகவும் காற்றாகவும் நெருப்பாகவும். கடவுள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கோங்க. கடவுள் அப்படின்னா நமக்குள்ளே கடவுள் இருக்கணும், அந்த விஷயம். ஆண்டவன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கோங்க. அவன் நம்மை ஆண்டு கொண்டு இருப்பதால் அவர் ஆண்டவன். அதனால் வந்துங்க தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்மை வந்து டெய்லி பூஜிக்கணும். இறைவனை வந்து இறைவன் அப்படின்னு ஒரு வார்த்தையும் கூட சொல்லுவோம். இறைவனை இறைஞ்சி கேட்பதால் அவன் இறைவன். இறைவன். அதனால் பஞ்சபூதங்கள் அப்படின்னுங்க இறைவனும் பஞ்சபூதங்களும் ஒன்றே. ஆகவே வீட்டினுடைய உடலை பாதுகாத்து கொண்டோம் என்றால் உயிர் வாழும். வீட்டை சரியாக அமைக்கும் பொழுது வீடு அற்புதமான பலனை கொடுக்கும்.
சில ஊர்களில் பார்த்தா வந்து கோவில் அருகே வீடுகள் இருக்காது, கடைகள் தான் இருக்கும். கடை வீதி அப்படிங்கிற மாதிரி வியாபார கடைகள் தான் இருக்கும். கோயில் பக்கத்தில் வீடெல்லாம் இருக்கலாமா வாஸ்துப்படி?
நல்ல அற்புதமான கேள்விமா. இந்த சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குதுங்க. எனக்கு இந்த சந்தேகம் ரெகுலராகவே யாரும் ஒருத்தராவது கேட்டுருவாங்க ஃபோன் பண்ணி. கோயிலின் அருகில் வீடு இருக்கலாம், கோயில் இல்லாத ஊரில் தான் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. கோயிலுக்கு பக்கத்தில் குடியிருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். அதுலேயும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கும் நமக்கும் ஒரு காம்பவுண்ட் வால் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம வீட்டுக்கும் காம்பவுண்ட் வால் இருக்கணுமா. கோவில் மதில் சுவர் இல்லாத கோவில் மதில் சுவர் கண்டிப்பாக கட்டுவாங்க. ஒரு ஒரு கோயில் வந்து வீட்டை ஒட்டின மாதிரி அப்படியே எடுத்துருவாங்க. வீட்டு சுவரும் கோவிலினுடைய மதில் சுவரும் ஒரே மாதிரி வந்துடும், தொட்ட மாதிரியே வந்துடும். அந்த மாதிரி வர்றது கோவிலுக்கு வந்து ஃபுல் க்ளோசிங் வந்துருங்க. அதனால் வந்து பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால் கோவிலுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக வீடு இருக்கலாம். கோ நம்ம வீட்டுக்கு வடக்கு பக்கத்துலேயோ நம்ம வீட்டுக்கு கிழக்கு பக்கத்துலேயோ கோவில்கள் வரும் பொழுது மதில் சுவரை தள்ளி கோவில் அமைந்தால் கண்டிப்பாக அமைக்கலாம், சிறப்பான பலன் கிடைக்கும்.
ஸோ புது வீடெல்லாம் கட்டும்போது வந்துட்டு வாஸ்து எப்போ சார் பார்க்கணும்?
நான் இந்த கேள்வி வந்துங்க இது தினந்தோறும் கேட்பாங்கம்மா. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மக்களுக்கு அடிப்படையான இது தெரியறது இல்லைங்க. புது வீடு கட்டுவதற்கு முதல் முதலில் நாம் செலக்ட் பண்ண வேண்டியது நிலம், மனை அப்படின்னு சொல்லுவோம், மண் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர், சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இடத்த பொறுத்து சிட்டிகளை பொறுத்து வார்த்தைகள் மாறும். ஆனால் நிலமே சால சிறந்தது. நிலம் வந்துங்க அற்புதமாக இருக்கணும். இடம் வந்துங்க செவ்வக வடிவமாகவோ சதுரமாகவோ வடக்கும் கிழக்கும் தொடர்ச்சியுள்ள இடமாகவோ இருக்க வேண்டும். அதுவே சால சிறந்த இடம். இடத்தைத்தான் முதலில் ஆய்வு செய்ய வேண்டும். இடத்தை இடத்தையவே வந்து வாஸ்து பார்த்து வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இடமே நல்லா இல்லைன்னா வீடு எவ்வளோ கோடி ரூபா போட்டு கட்டினாலும் ஃபெயில் ஆகுங்க. அதனால் இடத்தை முதல் பார்த்துக்கணும். வாஸ்து பார்க்குறவர்கள் இடத்தை முதலில் கேட்டு வாங்கி கொள்ள வேண்டும். அதுக்கு பின்னாடி தான் வாஸ்து பார்க்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். வாஸ்தை வந்து இடத்துலேருந்தே பார்க்குறது ரொம்ப சால சிறந்த வெற்றியை கொடுக்கும்.
பழைய வீட்டில் வாஸ்து மாற்றம் செஞ்சால் வந்து வெற்றி கிடைக்குமா சார்?
பழைய வீட்டை வாஸ்து திருத்தம் செய்யும் பொழுது வந்துங்க நிச்சயமாக வெற்றி கிடைக்குமா. பழைய வீடு அப்படிங்கிறது வந்து என்னன்னு நாலு பக்கம் ஒட்டி கட்டிடுவாங்க. சில இடங்களில் நம்ம வந்து அதை போய் வடக்கு பக்கம் ஒட்டக்கூடாதுங்கன்னு சொல்லி ஒரு அறுபது அடி தூரம் மேலேருந்து கீழே வரைக்கும் இடிச்சிட்டு ஒரு நாலு அடி தள்ளி வடக்கில் சந்து விட்டு கட்டி கொடுத்துருக்குறோம். அவங்கெல்லாம் வந்துங்க ஒரு பதினைந்து ஆண்டுகள் அதாவது புவர் புவர் புவர்னா எண்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி இந்த இதை பண்ணது ஒரு டூ இயர்ஸில் அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரமே மாறிவிட்டது. அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் கொடுக்குங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா டாக்டரை பார்த்தா எப்படி சரியாகுமோ அது மாதிரியே பழைய வீட்டை திருத்தும் பொழுதும் அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். சூரியன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டையும் ஜெராக்ஸ் எடுத்துடுறாரு. சூரியனே வாஸ்துவின் அதிபதி. ஆகவே அடுத்தது உடனே உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் உங்களை தேடி வந்துடும். உங்களுடைய மைண்ட் செட்டையும் மாற்றிடணும். புது வீடு மாற்றியாச்சா, வாஸ்து திருத்தம் மட்டுமா, உன்னை நமக்கு எல்லாம் ஜெயிக்குவோம், நல்லா இருப்போம்னு நினச்சா போதுங்க, அற்புதமான ஜெயிப்போம் வெற்றி.
ஒரு வீட்டில் வாஸ்து பார்த்தாச்சு, ஆனா வாஸ்து திருத்தம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, என்ன காரணம்?
அது வந்துங்கம்மா, ஒரு வீட்டில் வந்து ஒரு மகன், மகள், மருமகள் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குமா. வீடுனாவே பெண்கள் ஆண்கள் சேர்ந்தது தான் வீடு. குடும்பம் என்றாலே அற்புதமே, இல்லறமே நல்லறம் அப்படிங்கிறத வாய்ப்பு. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டுக்கு வந்த மருமகளோ மகளோ ஏழு மாதம் நிறை மாத கர்ப்பிணியாகவோ அல்லது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மருமகள் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கர்ப்பமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த வீடு தகராக இருந்தாலும் குழந்தை பிறக்கின்ற வரை கண்டிப்பாக கற்களை இடிப்பதோ வீட்டை ஏதாவது செய்வதோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. அது கண்டிப்பாக இது முக்கியமான விஷயம், மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சில பேர் வந்து தெரியாமல் வீட்டை இடித்தாங்கன்னா அந்த கரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நடந்தும் இருக்கிறது. ஆகவே இதில் ரொம்ப தெளிவாக இருக்கணுங்கம்மா. இது ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டதுக்கு நன்றி.
ஸோ சிலர் வீட்டில் பார்த்தா வந்து திருமண தடை அதிகமாக இருக்கும். திருமணம் திருமணத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க, திருமணம் வரை வந்து கூட வா நடக்காமல் போயிடும். சிலர் வீட்டில் பார்த்தா திருமணம் ஆயிருக்கும், ஆனால் குழந்தையின்மை, குழந்தை கிடைக்காம ரொம்ப பரிகாரங்கள் கோயில் கோயிலாக அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
அருமையான கேள்விம்மா, முத்தாட்ட கேட்டீங்க. திருமண தடை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்துங்க வீட்டினுடைய ஈசானியம், ஜனனத்திற்கு ஈசானியம், மரணத்துக்கு நெருதி அப்படின்னு சொல்லுவாங்க வாஸ்து சாஸ்திரத்தினுடைய தன்மை. இந்த நெ ஈசானியம் கெட்ட கெடப்பட்டிருந்தால், ஈசானியத்தை மூடப்பட்டிருந்தாலோ, ஆகாய மார்க்கமாக ஓப்பன் டு ஸ்கை இல்லாமையோ அல்லது ஃபுல் க்ளோசிங்கில் இருந்தாலோ அந்த இடத்தில் ஸ்டேர் கேஸ், படிகளினுடைய அமைப்பு, மூன்று மாடிக்கு படிகள், லிஃப்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வைத்தாலும் நிச்சயமாக அந்த வீட்டில் வந்து சுபகாரிய தடையை கொடுத்து கொண்டே இருக்கும். காரியங்கள் தடையாகுது அப்படின்னா பணம் வர்ற மாதிரி இருக்குங்க, பிஸ்னஸ் போயிட்டுருக்கும். அவங்க வீட்டில் ஒரு பொண்ணோ பையனுக்கோ மேரேஜ் பண்ணலான்னு முடிவுன்றப்போ அது வந்து தடையாகிட்டே இருக்குங்க. அப்புறம் ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகி வருவாங்க, வீட்டை வாங்கிட்டு வருவாங்க, அவங்களுக்கு குழந்தைகள் தடைகள் இருப்பதற்கு நூறு பெர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்டேர்கேஸ் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, நல்ல பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் லவ்வபுளாக வாழ்ந்த கணவன் மனைவியும் கூட ஒரு வீட்டை வாங்கி வரும் பொழுது அவர்களுக்குள்ளே பிரிவினை வந்து போன இடமெல்லாம் நான் பார்த்துருக்குறேங்கம்மா. ஆகவே ஈசானியம் என்பது ஜனனம், நெருதி என்பது மரணம். அதனுடைய தன்மைக்கேற்றவாறு நடக்க வேண்டும். சரியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அனைத்துமே ஈஸியாக கிடைக்கும். நம்ம பார்த்து நிறைய பேர்த்துக்கு ஒரு பத்து பதினஞ்சு கிளைண்ட்டு குழந்தைகள் ரெட்டை குழந்தைகளாக பிறந்திருக்குமா, திருமணமெல்லாம் நடந்திருக்கு, ரொம்ப செம்ம சூப்பராக போயிட்டு இருக்குங்கம்மா.
ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் இருக்கிற வித்தியாசம் சொல்லுங்க சார். ஜோதிடம்னா என்ன, வாஸ்துன்னா என்ன?
பெரும்பாலுமா நம்ம மெயினாக பார்க்குறதே வந்து இப்போது நேற்றைக்கும் கூட கள்ளக்குறிச்சிங்கிற ஏரியாவில் பார்த்துட்டு வந்தீங்க. ஜோதிடமே முப்பது ஆண்டுகளாக பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவருக்கு முப்பத்தி நாலு வயசு ஆச்சு. மேரேஜ் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டே இருக்குது. காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் வந்துங்க இறந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் நடக்கின்ற காலத்தையும் எதிர்காலம் மூன்று காலத்தையும் சிறிது ஊகிக்கலாம். தனி மனிதனுக்கு ஊகிக்க முடியும். இப்போது உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும், அப்பாக்கோ அம்மாக்கோ சொல்ல முடியாது.
ஓ
அப்போ அவங்களுக்கு ஜாதகம் வேறு இல்லைங்க, தனித்தனியாக பார்க்கணும். இப்போ வாஸ்து என்பது அப்படி இல்லைங்க. ஒரு இடத்த சிறப்பாக கட்டி ஒரு வீட்டுக்கே பண்ணி கொடுக்குறப்போ அந்த வீட்டில் வயதானவர்கள் முதல் உனி பிறக்கக்கூடிய குழந்தை வரை அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் நடக்கும். ஆகவே வாஸ்துங்கிறது வந்து பிரபஞ்சம், அது நவகோள்கள் தனித்தனியாக வருதுங்கம்மா.
ம்
அதனால் வந்து அதையும் இதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து அது பார்க்குறது பார்த்துக்கலாம், இது பார்க்குறது கண்டிப்பாக பார்க்கணும். வாஸ்து இல்லாத வீடு வந்து ஒரு ஒளி இல்லாத வீடுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க.
ஆ சரி.
அது வேறு ட்ராக், இது வேறு ட்ராக். அதனால் வந்து அது கண்டிப்பாக அது பார்க்குறவங்க பாருங்கள், பார்க்கலாம். வீட்டை வந்து சரி செய்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து எல்லா நிகழ்வுமே சிறப்பாகவும் சீரும் சிறப்புமாக நடக்கும்.
ஒரு மனிதனோட வெற்றிக்கு வாஸ்து எவ்வளோ முக்கியம்?
ரொம்ப ரொம்ப அற்புதமான கேள்விமா. மனிதனுடைய வெற்றிக்கு வாஸ்து ரொம்ப சாலச்சிறந்த விஷயத்தை கொடுக்குமா.
சரி.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிழக்கு பார்த்த வீடு, ஒரு ஈசானி தெருத்தாக்கம் உள்ள வீடு, மேற்கு பார்த்த வீடு, வாயு மூலை தெருத்தாக்கம் உள்ள வீடு, அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்பறிவோ எந்த அறிவோ எதுவுமே தேவையில்லைங்க.
ஆ
அவர்கள் வெளியே போனாலே தலைமை தலைமை பீடத்துக்கு போயிடுவாங்க. அவங்க செய்கின்ற தொழிலையோ அவங்க செய்கின்ற விஷயங்கள்லையோ அரசியலாக இருந்தாலும் சரி, எல்லா இடமாக இருந்தாலும் சரி, வீட்டினுடைய வாஸ்து சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய செய்கின்ற தொழிலில் அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்பார்கள்.
ம்
நிச்சயமாக அவர்களுக்கு கீழ் ஒரு டீமே இருக்குங்க. ரொம்ப அற்புதத்தையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நிறைய வீடு வந்து ஈசானியம் வளர்ந்து ஈசானியம் பெருகி இப்படி போயிருக்கும். அதில் குத்துக்களெல்லாம் வரும், ரோடு குத்துக்கள் ஈசானி மூலையில் வடக்குலேயும் வந்து கிழக்குலேயும் வந்த வீடெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அங்கே எல்லாம் வந்து அறிவாளிகள்னு சொல்ல முடியாதுங்கம்மா. மிகப்பெரிய இந்தியா லெவலில் உள்ள வேலைகளெல்லாம் அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
கண்டிப்பா.
பெரிய வேலையாக இருப்பாங்க.
ஆ
பார்த்தீங்கன்னா இங்கே இருப்பாங்க, நாளைக்கு பார்த்தா நான் டெல்லிம்பாங்க, அங்கே ஒர்க் பண்ணுற, அடுத்தது இங்கே ப்ராஜெக்ட் போயிட்டே இருக்குது அப்படின்லாம் சொல்கிறவங்கள நிறைய பார்த்துருக்குறோம். மிகப்பெரிய வெற்றியாளர்களுக்கு வாஸ்து கண்டிப்பாக உதவி செய்யும்.
ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். வீடு இருந்தால் தோட்டம்னு ஒன்று இருக்கும். ஸோ தோட்டம் வைக்கணும், மரம் வைக்கணும்னா எந்த திசையில் வைக்கணும்?
கண்டிப்பாகம்மா. வீட்டு தோட்டம் என்பது வந்து மொட்டை மாடியில் வச்சுக்கலாம்.
சரி.
இப்போது நம்ம சென்னை போன்ற சிட்டிலெல்லாம். அடுத்தது மரங்கள் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்கு மேலே வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மரங்களை வீட்டுக்கு மேலே வச்சிங்கன்னா காற்றடிச்சு தூக்கிட்டு போய்டும். நம்ம வீட்டுக்கு பின்னாடி வடக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும், மேற்கு திசை தென்மேற்கு மூலையிலும் நெருதியிலிருந்து வாயு மூலை வரைக்கும், நெருதியிலிருந்து அக்னி மூலை வரைக்கும் மரங்களை வைத்துக்கொள்ளலாம். உயரமாக அடர்த்தியான மரங்களையும் கூட வீட்டுக்கு வச்சுக்கலாங்க.
இது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். அதே சமயம் வடக்கு பகுதியிலும், வீட்டினுடைய வடக்கு பகுதியிலும் சூரியன் உதிக்கின்ற கிழக்கு பகுதியிலும் மரங்களை வைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரிய கதிர்கள் தான் வீட்டுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறது, உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. நாம் கம்முன்னு இருந்தோம்னால சூரிய பகவான் கதவை தட்டி உள்ளே வந்துடுவார். ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த ஒளியை கொடுக்கக்கூடியவை வருகின்ற பொழுது இது கொடையை வச்சு மறைச்ச மாதிரி அம்பர்லா மாதிரி நம்ம மரத்துக்களை கிழக்கு பகுதியில் வச்சு மறைச்சிடக்கூடாது. சூரிய வெளிச்சம் கண்டிப்பாக உள்ள வர வேண்டும். அந்த வீடு சொர்க்கத்தை விட மிஞ்சக்கூடிய பவர் கொடுக்கும்.
ஸோ எந்த மரம் சார் வீட்டில் வைக்கக்கூடாது?
கண்டிப்பாம்மா. மரங்களில் வந்து சில மரங்களில் வந்து வைக்கக்கூடாதுமா. இது சித்தர்கள் நாளை ஞானிகள் வந்து அந்த காலத்திலேயே நமக்கு சொன்ன விஷயங்கள். பருத்தி, அகத்தி, பனை, எட்டி, நாவல், எருக்கு, முருங்கை, இலவம்பஞ்சு, இந்த எட்டு மரங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாதுங்க.
ஆ வீட்டுக்குள்ள வைக்கக்கூடாது.
வீட்டினுடைய காம்பவுண்ட் வால்குள்ளே வைக்கக்கூடாது. இப்போ தோட்டத்தில் நீங்கள் வீடு கட்டியிருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்து இந்த எட்டு மரம் இருக்கக்கூடாது. பருத்தி தோட்டம் நம்ம விளைவிப்போம், அது தோட்டத்தில் இருக்கலாம்.
ஆமாம்.
பருத்தி செடி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. அகத்தி, பனை, எட்டி, நாவல், எருக்கு, முருங்கை, இலவம் மஞ்சுன்னு சொல்லி. இது போக எலுமிச்சை.
ம்
எலுமிச்சை அப்படிங்கிறது வந்துங்க நம்மளுக்கு எம்டி செடி மாதிரி.
ம்
இறைவன்கிட்ட கொண்டு போய் நம்ம காலில் வச்சு பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு வந்தோம்னா கொண்டு வந்து சாமி ரூமில் வச்சுருவோம்.
ராஜகனி.
நம்மளுக்கு என்னென்னா அந்த கனி வந்து நல்லது செய்யும்.
ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே கோவிலில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸ் எடுத்துகிட்டு வருது.
ஆ ம்
சாமியினுடைய காலில் வச்சு ஐயர் வச்சு கொடுக்குறாரு, வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சிடுறோம். அந்த கனி வந்து பழுக்கிற வரைக்கும், காஞ்சு போகிற வரைக்கும் ஓடு மாதிரி ஆயிரும். அது வரைக்கும் அது நல்லது செஞ்சுட்டே இருக்கும்.
ம்
இந்த மரத்தில் வந்து எப்படிங்களா பூ காய் மாதிரி சின்னது பச்சையாக இருக்கும், சிகப்பு மஞ்சளாக இருக்கும், பல இதில் இருக்கும், முளைச்சிருக்கும், பெருசாக இருக்கும், கீழே விழுகிற மாதிரி இருக்கும். இங்கே ஒரு பத்து ஐம்பது காய் தொங்கிட்டு இருக்கும் மரத்தில்.
ம்
இப்போ நம்மளுக்கு வேண்டப்படாதவங்க, நம்ம முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து இவங்க பார் இப்படி இருக்கிறா, இத்தனை கார் வச்சுக்கிறா, இப்படி ஆகிட்டா அப்படின்னு ஏதாவது நினச்சான்னா அந்த எம்டிசிடி மாதிரிங்க எலுமிச்சம்பழம், அதுக்குள்ளே இந்த வைப்ரேஷன் போயிடும்.
ஓ
அப்போ அந்த மரத்தில் நாம் வந்து பழங்கள் பறிக்கவே மாட்டோம். தேவையான அஞ்சு பழம் பறிப்போம், பத்து பழம் பறிப்போம், அது விழுகிற வரைக்கும் விட்டுருவோம். கரெக்டாக அவங்க சொன்ன எல்லா பழத்துலையும் ஏறிக்கும். அந்த பழம் பூரா க்ளோசிங் ஆகிற வரைக்கும் நாம் கஷ்டப்பட்டுகிட்டே இருப்போம். அதனால் வீட்டுக்குள்ளே எலுமிச்சம்பழம் வைக்கக்கூடாது. எலுமிச்சம்பழம் வந்து ஏன் வைக்கக்கூடாதுங்கிறதுக்கு தெளிவான பதில் இது. என்னென்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் வீட்டில் வந்து எல்லாமே நல்லா இருக்குது, வாஸ்துல ஒரு சில குறைகள், அதாவது எல்லாருமே ஒரே மாதிரி பார்த்துறதில்ல, எத்தனை பேர் பார்த்தாலும் திருப்தி இல்லாமல் கூப்பிடுவாங்கம்மா.
ம்
அப்போ வந்து நம்ம ஃபைனலிஸ்ட் பார்க்குறப்போ ஏன் இவங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு, இந்த அனுபவத்தை வச்சு, எங்கள் அப்பா வாஸ்து பார்த்துட்டு இருந்தார் இருபது ஆண்டுகளாக. இருபது வயசுலேயே எனக்கு வாஸ்து சொல்லி கொடுத்துட்டாருங்க. நான் இருபது வயசுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் வாஸ்து பிளான் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே கிளைண்ட் ஃபீட்பேக். நம்மளுடைய வளம் வளம் வாஸ்து சேனலில் போய் பயங்கரமாக இருக்குங்க. ஏகப்பட்ட கிளைண்ட் ஃபீட்பேக் இருக்குது.
ஓ
அவங்களுடைய பேர், அட்ரஸ், ஊரோட போட்டிருக்கிறோம். தமிழ்நாடு பூரா எல்லா ஊர்லேயும் பார்த்துருக்கோம். மலேசியா போயிருக்கிறீங்க, கோவா, மும்பை, இங்கெல்லாம் நம்மளுடைய ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குங்கம்மா.
சார், பணம் வர்றதுக்கு ஏதாவது வாஸ்து வழி இருக்கா?
அருமையாக இருக்குங்கம்மா.
ஆ
ஒரு மனிதன் வந்து சிறப்பாக நேராக நிற்கிறான்னா அவனுக்கு முதுகெலும்பு நல்லா இருக்குது. அது போலவே தென்மேற்கு மூலை, நெருதி மூலை எனப்படுகின்ற தெற்கு மேற்கும் சேர்கின்ற இடம் வந்துங்க நைன்டி டிகிரி கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அதுவே பணத்தை இழுத்து கொடுக்கும். அப்புறம் வடக்கிலே கிழக்கிலையும் நாலு பக்கம் கண்டிப்பாக மழை பெய்ய, மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து வீட்டினுடைய நான்கு பக்கங்களையும் அடிக்க வேண்டும். மதில் சுவர் இருக்க வேண்டும். நான்கு மூலைகளும் ஓப்பனாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த வீட்டுக்கு பணங்கள் நன்றாக கிடைக்கும். மேற்கு பகுதியில் வந்து ஒட்டி கட்டிடுவாங்க, மீதி மூணு பக்கம் கா சந்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி இருக்கிற கணவர்கள் வந்து சீக்கிரமாக வேலையை விட்டே வர முடியாது. அவங்க ஏழு மணிக்கு கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க சினிமாவுக்கு போகலான்னு வீட்டில் ரெடியாக இருந்திருப்பாங்க. அப்போ தான் ஓனர் கூப்பிட்டு அவருக்கு எம்டி கூப்பிட்டு அடுத்த வேலை சொல்லுவார். அவங்க வர முடியாமல் போயிடும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து மேற்கில் காலி இடம் இருக்க வேண்டும். மேற்கில் விட கிழக்கில் காலி இடம் அதிகமாக இருக்கணும். மேற்கில் ஒட்டி கட்டின வீட்லையெல்லாம் அவங்க எப்போ பார்த்தாலும் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு முதல்லயே சொன்னேன் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது, கிழக்கு மேற்கும் ஆண்கள் திசை. மேற்கில் வந்து ஒட்டி கட்டினாலுமே பக்கத்து வீட்டுக்காரங்க போர் போட்டு வச்சுருப்பாங்க. அது அதோட டிஸ்டர்ப் இவங்களுக்கு கொடுக்கும். அதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் விரிசல்களை கொடுக்கக்கூடிய இடம். அதாவது அது போக இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து மேற்கை ஒட்டி கட்டினதுனால வேலை பளு அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஒரு டிஸ்டர்பாக ஃபோன் பேசிட்டு, இப்போ வீட்டுக்கு வந்த பின்னாடியும் அவங்க வேலை மேலே தான் லவ்வாக இருப்பாங்க. வீடே தெரியாது, மனைவி தெரியாது, குழந்தைகள் தெரியாது, வேலை வேலை வேலை. உடனே ஒரு ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபோன் வந்துடக்கூடாது, உடனே அது பூரா மெர்ஸாகி அதுலேயே போயிடுவாங்க. அவங்க வாழ்க்கை பூரா மேற்கில் ஒட்டி கட்டின வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிக்கல்கள் ஆண்களுக்கு இருக்கிறது.
தொழில் செய்கிறதுக்கு வாஸ்து உதவுமா சார்? தொழிலில் வந்து வளர்ச்சி அடைகிறதும் சரி, ஒரு தொழில் சிறப்பாக இருக்கணும்னா வாஸ்து உதவுமா?
நல்ல கேள்விங்கம்மா. இப்போ நம்மளுக்கு உடம்புக்கு நல்லா இருக்குன்னா நம்ம காஷ்மீர் போகிறாங்க, உங்களுக்கு ஊட்டி போன்ற பகுதியில் போகும்போது வீசிங்கோ அவங்களுக்கெல்லாம் வராது. உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு. அது மாதிரியே ஒரு வீடு நல்லா இருக்கும் பட்சத்தில் அற்புதமாக இருக்கும்போது அவங்க போய் எந்த இடத்துல எந்த தொழில் செஞ்சாலும் டெவலப் ஆகிட்டே இருக்கும். நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்குங்க, நல்லா இருப்பாங்கம்மா. அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வசிக்கின்ற இடம். ஃபோனுக்கு சார்ஜர் போட்டுனா நீங்கள் உடனே போட்டுறீங்க. அதுபோல் ஒரு மனிதனுக்கு சார்ஜ் ஏறுவதே தூங்கும் பொழுது தான். ஒரு வீட்டினுடைய மையப்பகுதி தென்மேற்கு மூலை, தென்மேற்கு மூலை பெட்ரூமில் தான் தூங்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீடை நல்லா கட்டி கொடுத்துருவோம், தென்மேற்கில் தூங்க மாட்டாங்க, காலில் தூங்கிட்டு இருப்பாங்க. டிவியில் படம் நல்லா இருந்துங்க சார், அங்கேயே தூங்கிட்டு வெடிக்கிற வரைக்கும். இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக டிவி ஆஃப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அதாவது முதல் வந்துங்க தூங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைலும் பார்க்கக்கூடாது, எல்லாமே செய்யக்கூடாது. அப்புறம் ரெண்டாவது, மனிதர்கள் வெற்றி அடைவதற்கு கிடைக்க கிடைத்த அனைத்துக்கும் நன்றி சொல்லணும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோமா, இங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸ், இந்த ஓனர் எல்லாத்துக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிகிட்டு இருக்கணும். அது போக வந்துங்க நன்றி வேறு, நன்றி உணர்வு வேறு. காரில் ஒரு பக்கம் ஒரு ஃபேமிலியோடு போகிறாங்க, ஒரு காட்டு பகுதியில் ஏதோ சிக்கிட்டாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த அதுக்கு தேவையான உதவிகள் செஞ்சு அங்கேருந்து உங்களுக்கு பண்ணுறாங்க, அவங்க கிளம்பி வந்துட்டாங்க. அந்த உதவி வந்து பேருதவி, காலத்தால் செய்த உதவி, கடலை விட பெரியது. அதுக்கு வந்து கோடான கோடி நன்றி சொல்லணும். அந்த அந்த நாள் அவர் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் அவங்க வரலைன்னா நான் என்ன இருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை மாதிரி கண்டிப்பாக நன்றி உணர்வு வந்து ஒரு மனிதனுக்கு இருக்க இருக்க அவர்களுக்கு வந்து பேங்க் டெபாசிட் ஏறிட்டே இருக்குமா. நன்றி இல்லாதவங்களுக்கு எடுக்கப்படுகிறது.
இருக்கிறதையும் பிடுங்கிக்குவாங்க. ஒரு மொபைல் தான் வச்சுருப்பா, காணாமல் போயிடும், எவனாச்சும் திருடிட்டு போயிடுவான், அல்லது ஆராய்ச்சி அதை வேலை செய்யாமல் கூட போயிடும். பிரபஞ்சத்தினுடைய இதே வந்து கொடு கொடு கேளுங்கள் கொடுக்கப்படும் மாதிரி நீங்கள் கொடுங்கள், உங்களுக்கு நிறைய கொடுக்கப்படுகிறது.
கண்டிப்பா.
கொடுக்காவிட்டால் எடுக்கப்படுகிறது. இது பெரு பிரபஞ்சத்தோட ரூல். இதை வந்து மாற்றவே முடியாது.
சில பேர் பிஸ்னஸில் பார்த்தா வந்துட்டு கடனெல்லாம் வாங்கி ஆரம்பிப்பாங்க சார். ஆனால் சில நேரம் நல்லா போகும், திடீர்னு பார்த்தா முடங்கிரும், வந்து லாபம் இல்லாமல் அது வந்து நட்டத்தில் போகும். அதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமாங்க. அதாவது வந்து இப்போ தொழில் செய்யும் பொழுது வந்து நிறைய பேர் பேங்க்கில் கடன் வாங்குவாங்க. பேங்க் கடனை ரிவர்ஸ் கட்ட முடியாமல் போகிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களும் ரொம்ப நாள் கொடுத்து பார்ப்பாங்க. அப்புறம் ரொம்ப முடியாதப்போ தான் அவங்க அந்த பில்டிங்கையோ இதையோ சீஸ் பண்ணி சீல் வைக்க வருவாங்கம்மா. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்தினுடைய வாஸ்து கண்டிப்பாக வேலை செய்யும். நிறையா பேர் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நமக்கு எப்படி ஐடி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க் சொத்து வாங்குறதுக்கே ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. சார் இந்த சொத்தை வாங்குவதனால் நாங்கள் ஒன்றும் ஆயிடக்கூடாது, வாங்கினா திருத்துற மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து கொடுத்துருவோம். திருத்தவே முடியாது, ரொம்ப மோசமாக இருக்கிற இடத்த நம்ம பார்ட்டிக்கு கிளைண்ட்டுக்கே வாங்க வேண்டாம்னு சொல்லிடுவோம். இந்த மாதிரி ஒரு நூறு ஐநூறு பில்டிங் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா இடத்துலையும் பேங்க் சொத்தெல்லாம் இருக்குதுங்க. அதை வந்து ஏலம் முறைக்கு முன்னாடியே வாஸ்து இருக்குதான்னு பார்க்குறதுக்கு கூப்பிடுவாங்கம்மா. சில பேர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அது கம்மியாக கிடைக்கும். வெளியே அஞ்சு கோடி கிடைக்குதுன்னா அங்கே வந்து ஒரு மூணு கோடி கிடைக்கும். ஆனால் அந்த வீடு வந்து வாங் அதே மூழ்குன்னு சொத்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துக்குவாங்க. அதில் ஒரு சிலர் வந்து வாங்கி ரெடி பண்ணிடுவாங்க. ரெடி பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறப்ப தான் நான் இதை கண்டுபிடிச்சோம். கண்டிப்பாக வீடு வாஸ்துக்கு முன்னாடியே கட்டும் பொழுது ஃபேக்ட்ரி, தொழிற்சாலை இதெல்லாம் நன்றாக கட்டும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா பெப்ஸ் பெட் கம்பெனிமா எல்லா பக்கம் ட்ரீம் மேக்கர்னு கூட விளம்பரம் வரும். பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம பார்த்து கொடுத்துருக்கோம். அவங்ககிட்ட சொன்னோம், சார் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பார்த்தாங்க புது ப்ராஜெக்ட் ஒன்று, அது இது முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லா டிவிலையும் உங்களுடைய ஆடு வருங்க, சிறப்பாக இந்தியா ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னோம். இன்றைக்கி அவங்க வந்துங்க ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் பெட்டு பெட்டு தூங்குற பெட்டு விற்றுட்ருக்குறாங்கம்மா, ட்ரீம் மேக்கர்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
இந்த மாதிரி எல்லாம் வளர்ச்சிகளை நம்ம கொடுத்துருக்குறோம். அப்புறம் பல்லடம் பகுதியில் பேக்கரி இதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதெல்லாம் நம்மளுடைய கிளைண்ட் ஃபீட்பேக் இருக்குங்க, உள்ளே வந்து பார்த்துக்கலாம். வளம் வளம் வாஸ்துக்குள்ளே இருக்குது.
ஸோ ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறோன்னா வந்துட்டு வீடு நல்லா இருந்தால் போதும், அந்த ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே பார்ப்போம். ஸோ ஒரு வாடகை வீடு எப்படி இருந்தாலும் பரவாயில்லையா, இல்லை அதுலேயும் வாஸ்து பார்க்கணுமா?
அதாவதுங்க சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும் வீடு வீடு தான். வீடுங்கிறது மனிதன் வாழ்வதற்குரிய அற்புதமான இடங்கள். அது அப்பார்ட்மெண்ட் வரைக்குங்கம்மா, அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ வாடகை வீடாக இருந்தாலும் வாஸ்துப்படி இருந்தால் தான் அங்கே போய் வெற்றி பெற முடியும். வாஸ்து இல்லாத இடத்துல வந்து கண்டிப்பாக ஜெயிக்க முடியாதுங்கம்மா. அவங்க போவாங்க, இருக்கிற லெவல்லேருந்து மாறிடுவாங்க, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வீடு மாற்றிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சுன்னாலும் ஒரு சிலர் அங்கேயே இருப்பாங்க. இடமெல்லாம் வாங்கி வீடெல்லாம் கட்டி அவங்க வாடகை விட்டுட்டு இருப்பாங்க, அங்கேருந்து போக மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடமெல்லாம் சூப்பர்மா. ஒரு வீட்டை வந்து காந்த மாதிரி பிடிச்சிக்கும் அந்த இடமெல்லாம் நல்ல இடம். சில பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சில இடங்களில் ஆரம்பிக்கும் போது இருப்பாங்க, ஏழு வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே வந்த குடியிருந்த அத்தனை பேருமே மாறிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடமெல்லாம் வந்து மைனஸில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். அந்த லிஃப்ட்டு, படிகள் இதெல்லாம் வந்து ஏறுகின்ற திசைகள் தவறாக இருக்கும், லிஃப்ட் வைக்கிற இடமா இருக்கும். மூணு வீடு இருக்குன்னு வைங்க, ரெண்டு வீடு கதவை தப்பாக வச்சுருவாங்க. இதெல்லாமே சோதனைக்குரியது. தெற்க பார்த்த வீடும், இதில் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக்கலாம். தெற்க பார்த்த வீடும் மேற்கு பார்த்த வீடுக்கும் ஒரு கதவை திறந்துட்டு அதே கதவுல திரும்பி வரக்கூடாது. மேலே மாடியில் இருக்கிறவங்க எப்படி பின்னாடி கதவை வைக்க முடியும்னு ஒரு கேள்வி கேட்பீங்க. கண்டிப்பாக வைக்கலாம். பால்கனி மாதிரி கொடுத்து அங்கே ஒரு கதவை வச்சுட்டாலே போதும். பேக் கதவு கண்டிப்பாக வேணும், தெற்குக்கும் மேற்கும். அது இருக்கும் பட்சத்தில் அந்த வீடுமே சிறப்பு பலனை கொடுக்கும்.
ராப்பகலாக வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ வேலை பளு குறையிறதுக்கு இந்த தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் சில பேர் வேலையே பார்க்காமலும் இருப்பாங்க, அதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குங்கம்மா. முதல் வேலை பார்க்காம இருக்கிறாங்க, பார்த்துட்டே இருக்கிறாங்கங்களை பற்றி பேசலாங்க. அவங்க தான் முக்கியம், அவங்க தான் நல்லா இருக்கணும். அவங்க வந்து ஒரு வேளை காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் ஒரு வேலை, ஈவினிங் ஒரு வேலை, நைட் ஒரு வேலை, தூங்குற வரைக்கும் வேலையை வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி பணம் சம்பாதிக்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படி ஓடிட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மேற்கு பகுதியில் நான் அப்படியே சொல்லியிருந்தோம், இருந்தாலும் இன்னொரு முறை இது நல்ல கேள்வி. மேற்கு பகுதியில் இடம் விடாமல் ஒட்டி கட்டிடுறாங்க. தெற்கிலும் மேற்கிலும் ஒட்டி கட்டி வடக்கிலும் கிழக்கிலும் காலி இடம் இருக்கும். அங்கே சுபிட்சமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் வேலை பளு அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தெற்கிலும் மேற்கிலும் ஒரு அடி சந்தாவது வேணும் வீட்டுக்கு வீடு. இப்போல்லாம் பரவாயில்லைங்க, சென்னை போன்ற பெங்களூர் போன்ற இடத்துல எல்லாம் வந்து அவங்களே வந்து சுற்றி வர இடம் வேணும், பக்கத்து வீடு டிஸ்டர்ப் இல்லாமல் தான் கட்டணும், நீங்கள் இடித்தா தனியாக அடிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சட்டத்திட்டம் வந்துருச்சு. இப்போ நாங்கள் சொல்லும் பொழுது இங்கே எல்லாம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ வேலை தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், போய் பிளான் கொடுக்குறப்போ இப்போ வந்து எப்படி தெரியுங்களா, நாம் சார் ஒரு ஒன்றையாவது விடுங்க, இல்லைங்க ரெண்டரை விடணும் சார், இல்லைன்னா அப்ரூவ்டே தர மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி அது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் அரசாங்கம், அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா சுற்றி வர இடம் விடுறதே வந்து சிறப்பான பலன். இனிமேல் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் நிறையா ஒர்க்லோடு அதிகமாக செய்ய வேண்டியதில்லை. இவங்க கரெக்டான வேலைக்கு கரெக்டாக போயிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த வேலை பார்க்காம இருந்தாங்க பாருங்க, அவங்கள வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க, அந்த வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சுவாங்க. எல்லாம் சமன்படுத்தப்படுகிறது. வாஸ்துவின்படி ஒரு இடம் சரியாக இருக்கும் பட்சத்தில் அனைவருமே சமமாகவும் அற்புதமாகவும் சம்பாதிப்பார்கள்.
கண்டிப்பாக. ஸோ வாஸ்துவை பற்றின ஒரு தெளிவான விளக்கம். வாஸ்துனா என்ன, வாஸ்துனா எப்படி இருக்கணும், வீட்டிற்கும் சரி, ஒரு குடும்பத்திற்கும் சரி, திருமணத்திற்கும் சரி, குழந்தைக்கும் சரி, ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு வாஸ்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.